tamil கைதிகள் முன்னெடுத்து வரும் உண்ணாவிரத போராட்டம் தொடர்பான தீர்மானத்தை சட்டம் ஒழுங்கு மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சை மேற்கொள்ள வேண்டும் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச தெரிவித்தார். கைதிகள் தொடர்பில் தமது அமைச்சினால் எந்தவித தீர்மானமும் எடுக்க முடியாது என குறிப்பிட்ட நீதியமைச்சர் இந்த விடயம் தொடர்பில் அரசாங்கமே கொள்கை ரீதியில் தீர்மானம் ஒன்றை எடுக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். tamil கைதிகள் மூன்றாவது நாளாகவும் முன்னெடுத்து வரும் உண்ணாவிரத போராட்டம் தொடர்பில் இன்று newsfirst வினவிய போது நீதியமைச்சர் இதனை குறிப்பிட்டார். நாட்டில் அரசியல் கைதிகள் எவரும் இல்லை என்பதை அமைச்சர் இன்று மீண்டும் உறுதிப்படுத்தினார். பாரிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களே இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டார். அரசியல் கைதிகள் இல்லை என நீதியமைச்சர் ஏற்கனவே தெரிவித்திருந்தமை தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர் CV Vigneswaran அண்மையில் அதிருப்தி வெளியிட்டிருந்தார். தாம் கூறிய விடயம் தொடர்பில் வடமாகாண முதலமைச்சர் கவலையடைந்தாலும் நாட்டில் அரசியல் கைதிகள் எனும் தரப்பினர் இல்லை என நீதியமைச்சர் குறிப்பிட்டார். சிறிய குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டவர்களே ஏற்கனவே விடுதலை செய்யப்பட்டுள்ளதாகவும் அரசியல் கைதிகள் எவரும் சிறைச்சாலைகளில் இல்லை என்றும் குறிப்பிட்டார். LTTயுடன் தொடர்புபட்ட 225 கைதிகள் சிறைச்சாலைகளில் தற்போது தடுத்து வைக்கப்பட்டுள்ளதாகவும் நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச குறிப்பிட்டார். அவர்களில் ஒரு பிரிவினருக்கு தண்டனை வழங்கப்பட்டுள்ளதுடன் மற்றொரு பிரிவினர் தொடர்பில் சட்ட நடவடிக்கை இடம்பெற்று வருவதாகவும் குறிப்பிட்டார். இவ்வாறு தடுத்து வைக்கப்பட்டுள்ள அனைவரும் ஆட்கொலை, குண்டு தாக்குதல் போன்ற பாரிய குற்ற செயல்களுடன் தொடர்புபட்டவர்கள் என நீதியமைச்சர் விஜயதாச ராஜபக்ச news ஃபர்ஸ்டுக்கு குறிப்பிட்டார்.